வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்கு போறோம். பயமும் உலக மனமும், ஒரு தத்துவ விசாரணை. இந்த புத்தகத்தோட சில பகுதிகளை எடுத்து கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். இது வந்து ஒரு தத்துவ ஞானி, அவர் பேர் சொல்ல தன்னை நான்னு தான் சொல்றாரு. அவரோட ரொம்ப ஆழமான, நம்மளையே கேள்வி கேட்க வைக்கிற கருத்துக்கள். ஒரு உரையாடல் மாதிரி இருக்கு இந்த ஆதாரம். ஆனா பாருங்க, இதுல வந்து சுலபமான பதில்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. நம்மளோட அடிப்படையான நம்பிக்கைகள் இருக்கே, அதையே அசைச்சு பார்க்கிற ஒரு முயற்சி இது. அப்போ நம்ம நோக்கம் என்ன? சிந்தனை, சமூகம், இந்த நான்கிறது என்ன, அப்புறம் ஞானம் தேடுறது, மாற்றம் தேடுறது எல்லாம் சரிதானா? இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அவரோட புரட்சிகரமான கருத்துக்களை புரிஞ்சிக்க முயற்சி பண்றது தான். சரி, உள்ள போலாமா?
கருத்துக்கள் ஒண்ணுக்கொன்னு முரணா இருக்கிற மாதிரி தோணும். சில சமயம் அட இது என்னடா இப்படி சொல்றாருன்னு கூட தோணும். அதனால இது ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து பாக்குற விஷயம் இல்ல. நம்ம என்னென்ன விஷயங்களை சரின்னு எடுத்துக்கிட்டோமோ அதையெல்லாம் ஒரு தடவை கேள்வி கேட்க வைக்கும். சரி, இது ஏன் முக்கியம்னு பாப்போம்.
சரி, முதல்ல இந்த உலக மனம், வேர்ல்ட் மைண்டுன்னு சொல்றாங்களே, அந்த கான்செப்ட் எடுத்துக்கலாம். அது என்னன்னா, இந்த ஆதாரம் சொல்றபடி மனித இனத்தோட மொத்த அனுபவங்கள், எண்ணங்கள், பயங்கள், உணர்வுகள் எல்லாமே சேர்ந்த ஒரு பெரிய தொகுப்பு.
ஆமா, ஒரு கடல் மாதிரி.
இது வந்து தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுது, கலை, கலாச்சாரம், மொழி வழியா.
சரி.
இதுல ஒரு வரி பாருங்க. கலாச்சாரம், சமூகம், நாகரிகம் நம்மள பயன்படுத்துது, அது நம்மள வடிவமைக்குது. நாம சமூகத்தை உருவாக்குறத விட சமூகம் நம்மள உருவாக்குதுன்னு சொல்றாரு. பயங்கரமா இருக்குல்ல?
ஆமா. இதுல ரொம்ப அழுத்தமா சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த உலக மனம் நம்மள முழுசா கட்டுப்படுத்துதுங்கிறது தான். அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நேரடியாவே சொல்றாரு. உங்க கலாச்சாரம், மொழி, சமூகம், வரலாறு உங்களை முழுசா கண்டிஷன் பண்ணியிருக்கே, நீங்க அந்த கண்டிஷனிங் தான்.
கண்டிஷன் பண்ணிருக்கு நான்.
அதாவது இப்படிதான் யோசிக்கணும், இப்படிதான் உணரணும், இப்படிதான் நடந்துக்கணும்னு நம்மள பழக்கப்படுத்தியிருக்கு.
ஓ, சரி சரி.
இந்த உலக மனசோட ஒரே நோக்கம் தன்னை அப்படியே தக்க வச்சுக்கிறது தான். ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்றது. எந்த மாற்றத்தையும் அது விரும்புறதில்ல.
இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. நாம பொதுவா என்ன நினைக்கிறோம்?
ம்
நம்மள மாத்திக்கலாம், நல்லவனாகலாம், சுய முன்னேற்றம் அடையலாம், தியானம் பண்ணி அமைதி அடையலாம், ஞானம் பெறலாம்னு எல்லாம் நம்புறோம் இல்லையா?
ஆமா, அதுதானே பொதுவான நம்பிக்கை.
ஆனா இவர் என்ன சொல்றாரு? நம்மால மாறவே முடியாதுங்கிறாரு.
அப்படியா? ஏன்?
ஏன்னா நாமன்னு நாம நினைக்கிறதே அந்த கட்டுப்பாடு தான், அந்த கண்டிஷனிங் தான். உங்களுக்குள்ள நீங்க சேர்த்த மொத்த அறிவை தவிர நீங்க வேற எதுவும் இல்ல. இதுதான் அவரோட வாதம்.
அந்த அறிவு எங்கிருந்து வந்தது?
அந்த உலக மனத்துல இருந்து, நம்மளா உருவாக்குனது இல்ல.
அப்பா, இது இது நம்மள எப்படி பாதிக்குது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களோட சுயம், உங்க தனித்துவம்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள்ல எவ்ளோ தூரம் வெளியில இருந்து வந்திருக்கு, இந்த உலக மனத்தால, இந்த கண்டிஷனிங்கால வந்திருக்கு.
அப்போ சுயமான சிந்தனை, சுதந்திரமான சிந்தனைங்கிறது
அது சாத்தியமா? இதுதான் அவரோட கேள்வி. நம்ம சுதந்திரம் பத்தின அடிப்படையே கேள்விக்குள்ளாக்குது இது.
சரி, அடுத்ததா சிந்தனையை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம். இது இன்னும் தீவிரமா இருக்கு.
ம்.
சிந்தனைங்கிறது நாம பயன்படுத்துற ஒரு கருவி மட்டும் இல்லையா, அது ஒரு தலைக்கணம் பிடிச்ச சர்வாதிகாரி, ஜம்ப்ட் அப் டிக்டேட்டர்னு சொல்றாரு.
சர்வாதிகாரியா?
இது நான், இது நீ, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு.
சரி, அது இயல்புதானே.
ஆனா இந்த பேர் வைக்கிற செயல்பாடு தான், இந்த வர்ணனை தான் நீங்கங்கிற உணர்வை உருவாக்குதான். அவர் சொல்றாரு, நீங்க நீங்கன்னு சொல்றது இந்த வார்த்தைகள் ஓடிக்கிட்டே இருக்கே அதுதான், வேற ஒன்னும் இல்ல.
அதாவது மனசுல ஓடுற அந்த காமெண்ட்ரி நின்னா நான்கிற உணர்வும் போயிடுமா?
அப்படிதான் அவர் சொல்ற மாதிரி தெரியுது.
சரி, இது எப்படி நடக்குது? முதல்ல சிந்தனை வந்து பொருட்களை அடையாளம் காட்டுது. அது சரி, அன்றாட வாழ்க்கைக்கு அது தேவை. இது காஃபி கப் எடுக்கணும்.
ஆமா.
ஆனா பிரச்சனை என்னன்னா அது அதோட நிக்கிறது இல்ல. அங்கேயே தங்கி ஒரு தொடர்ச்சியான வர்ணனைய உருவாக்குது.
ம்.
அப்புறம் அந்த வர்ணனைய கவனிக்கிற ஒரு சிந்தனையாளர், அதாவது நான் இருக்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்குது. ஆனா உண்மையில சிந்தனை மட்டும்தான் இருக்கு, சிந்தனையாளர்னு ஒருத்தர் இல்லங்கிறாரே இவரு.
அப்போ சிந்தனை ஏன் அப்படி செய்யுது?
அது தன்னை தக்க வச்சுக்க தனக்கு ஒரு தொடர்ச்சி வேணும்னு அது விரும்புது. Maintaining its own continuity. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
என்னன்னா, இந்த எண்ணங்கள் இருக்கே, அது நமக்குள்ளேருந்து தானா வர்றது இல்லையாம்.
ஆமா. எனது அப்ப எங்கிருந்து வருது?
வெளியில இருந்து வருதாம். அவர் அதை தாட் ஸ்பியர் அல்லது உலக மனம்னு சொல்றாரு. அந்த பெரிய தொகுப்புல இருந்து தான் வருது.
நம்பவே முடியலையே.
எண்ணங்கள் தன்னிச்சையானவை அல்ல, அவை எப்போதும் வெளியிலிருந்தே வருகின்றன அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
அப்போ நம்ம மூளை, நம்ம மனசு,
மூளை ஒரு கிரியேட்டர் இல்ல, அது சும்மா ஒரு ஆண்டனா மாதிரி. அந்த சிந்தனை மண்டலத்திலேருந்து வருத பிடிக்குது, அவ்வளோதான். அதனாலதான் மனம் என்பதே ஒரு கட்டுக்கதைன்னு சொல்றாரு.
தனிப்பட்ட மனோன்னு ஒண்ணு இல்லையா?
அவர் பார்வையில இல்ல. இது நம்ம கிரியேட்டிவிட்டி, தனித்தன்மை பத்தின எல்லா எண்ணங்களையும் புரட்டி போடுது இல்ல.
பயங்கரமா இருக்கு. அப்போ இதன் தாக்கம் என்ன? எண்ணங்கள் நம்மளோடது இல்லைன்னா அப்போ பொறுப்பு, கட்டுப்பாடு.
அதேதான். அதோட அர்த்தம் என்ன? அது மட்டும் இல்ல, அவர் இன்னும் ஒருபடி மேல போய் உண்மையில சிந்தனையே இல்ல, சிந்தனைய பத்தி மட்டும்தான் இருக்குங்கிறாரு.
புரியலையே.
அதாவது நாம புதுசா யோசிக்கிறதா நினைக்கிறதெல்லாம் கூட ஏற்கனவே அந்த சிந்தனை மண்டலத்துல இருக்கிற விஷயங்களோட ஒரு மறு ஒளிபரப்பு மாதிரி தான்.
அப்போ நாம ஒரு ப்ரோக்ராம் செய்யப்பட்ட மிஷன் மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படி ஒரு சித்திரத்தை தான் இது கொடுக்குது. நம்மள உருவாக்குனதே சிந்தனை தான். ஆனா அந்த சிந்தனை நம்மளோடது இல்ல, வெளியே இருந்து வருதுன்னா இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
ஆமா. சரி, இந்த பின்னணியில புரிஞ்சுக்கிறது, உரையாடல், ஆன்மீக பயிற்சிகள், இதையெல்லாம் அவர் எப்படி பார்க்கறாருன்னு பார்ப்போம். இதுவும் ஆச்சரியமா இருக்கும்.
சொல்லுங்க.
எல்லாத்தையும் நிராகரிக்கிறாரு. உரையாடலுக்கு அர்த்தமே இல்ல, நீங்க இப்ப என்ன கேட்கல, உங்க சொந்த எண்ணங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாரு.
ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா நாம எதை கேட்டாலும் உடனே நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற அறிவு, நம்பிக்கை, கருத்துங்கிற ஒரு ஃப்ரேம் இருக்குல்ல, அதுக்குள்ள போட்டு தான் அர்த்தம் படுத்திக்கிறோம்.
சரிதான்.
புதுசா ஒரு வார்த்தையை கேட்டா கூட நமக்கு தெரிஞ்ச அர்த்தத்துக்குள்ள அதை அடக்க பார்க்கறோம். ஆனா இவர் சொல்றது, நான் எந்த கருத்தையும் சொல்ல வரல, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் முழுசா மறுக்கிறதா என் நோக்கம் அப்படிங்கிறாரு. இது இது புரிஞ்சிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா. அப்போ நாம இப்படி பேசிட்டு இருக்கிறதே கூட ஒரு வகையில
பயனற்றதுன்னு அவர் சொல்லுவாரோ? ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி. உண்மையிலேயே நாம புதுசா எதையாவது கேட்க முடியுமா, இல்ல பழையதை வச்சுதான் அளந்துகிட்டே இருக்கோமா?
அதுதான் அவரோட வாதம். அதனாலதான் அவர் தியானம், மதம், தத்துவம் எல்லாத்தையும் கேள்வி கேக்குறாரு.
தியானம் தீமையானதுன்னே சொல்றாரு.
என்னது தீமையானதா? ஏன்?
ஏன்னா தியானங்கிறது கூட நான்கிற உணர்வுல வலுப்படுத்தவும், அமைதி, ஞானம்னு எதையும் அடையவும் செய்யற ஒரு முயற்சி தான். அதுவும் சிந்தனையோட ஒரு வடிவம் தான். அதனால அது அந்த வலையிலிருந்து வெளியே கொண்டு போகாதுங்கிறாரு.
சரி, மதங்கள் பத்தி?
அதை பத்தி கேட்கும்போது மதங்கள் சொல்றதுல ஏதாவது உண்மை இருந்திருந்தா இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நாம இப்போ ஒரு நல்ல அமைதியான சந்தோஷமான உலகத்தை உருவாக்கியிருக்க மாட்டோமான்னு கேட்கிறாரு.
இது ஒரு கூர்மையான கேள்வி இல்ல?
ஆமா.
தத்துவம் பத்தி?
அது சிந்தனையை வேணும்னா கூர்மையாக்கலாம், விவாதம் பண்ண கற்றுக் கொடுக்கலாம், ஆனா வாழ்க்கையோட உண்மையை புரிஞ்சுக்க உதவாதுங்கிறாரு.
அப்போ அவருக்கு எப்படி இந்த நிலை வந்துச்சு?
அதுதான் ஆச்சரியம். எந்த முயற்சியாலையும் வரலங்கிறாரு. புரிஞ்சுக்க ஒண்ணுமே இல்லைங்கிறது தான் அவருக்கு பட்ட உண்மையா, ஒரு மின்னல் மாதிரி.
இதுதான் அவரோட மைய வாதம்னு நினைக்கிறேன். அதாவது சிந்தனையிலிருந்து விடுபட நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சரி, தியானம், சுய ஆய்வு, குருவை தேடுறது, புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, அந்த முயற்சியே சிந்தனையத்தான் பயன்படுத்துது.
ம்
அதனால நீங்க எந்த வலையிலிருந்து வெளியே வர நினைக்கிறீங்களோ அந்த வலையை இன்னும் இறுக்கமாக்குறீங்க.
ம்
அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி சிந்தனைங்கிற பொறியிலிருந்து வெளியேற நீங்க செய்யற எதுவும் அத வலுப்படுத்துது.
அப்போ வழியே இல்லையா?
அதான் சொல்றாரு, நோ வே அவுட், தப்பிக்க வழியே இல்ல. இதுதான் அவரோட உறுதியான நிலைப்பாடு. இன்னொன்னு சொல்றாரு, எதையாவது அடைவேன் பெறுவேன ஒரு நம்பிக்கையோட ஒன்ன விடுறது உண்மையான விடுதலை இல்ல, அதுவும் ஒரு வியாபாரம்தான்.
இது இது உங்களை எப்படி உணர வைக்குது? நீங்க இதை கேட்கும்போது என்ன தோணுது? சுய முன்னேற்றம், ஆன்மீக தேடல், பதில்களை தேடுறது, இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்துல ஆழமா இருக்கு.
ஆமா.
ஆனா இவர் அதெல்லாம் அர்த்தமற்றது, சாத்தியமே இல்லைன்னு சொல்றாரு. அப்போ மிச்சம் என்ன இருக்கு? என்னதான் பண்றது? வித்தியாசமா தான் இருக்கு.
ஓகே.
சமூகம் தன்னை தக்க வச்சுக்க நம்மள உருவாக்குது, கண்டிஷன் பண்ணுதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
ஆனா அதே சமயம் அதுவே நம்மக்கிட்ட நீ மாறணும், நீ தனித்துவமா இருக்கணும், நீ முன்னேறணும்னு ஒரு அழுத்தத்தையும் ஒரு நரம்பியல் தேவையையும் உருவாக்குதுன்னு சொல்றாரு.
விசித்திரமா இருக்கே.
இந்த திருப்தி இல்லாத நிலைமை இருக்கே, இந்த ஒரு பரபரப்பு, இதுதான் சமூகத்துல நாம தொடர்ந்து இயங்க, உழைக்க, பொருட்களை வாங்க அவசியமா இருக்குங்கிறாரு.
அதே நேரம் மனுஷனோட துன்பத்துக்கு சமூகம்தான் காரணம்னு சொல்றாரு.
எப்படி?
ஏன்னா அது எல்லோரையும் ஒரே மாதிரி அச்சுல பொருந்தும்படி கட்டாயப்படுத்துது.
சரி, அப்போ சமூகத்தை மாத்தணுமா? பிரச்சனை அதுதானே?
இல்ல, அங்கதான் அவர் வித்தியாசப்படுறாரு. அவர் சமுதாயத்தோட மோதுறதோ அதை திருத்த முயற்சி பண்றதோ இல்ல.
அப்புறம்?
அவர் அதை அப்படியே ஏத்துக்கிறாரு. தன்னையும் அப்படியே ஏத்துக்கிறாரு. ஏன்?
ஏன்னா மாற்றம் சாத்தியமில்லைன்னு நினைக்கிறாரா?
அதேதான், அதுதான் அவரோட அடிப்படை நம்பிக்கை. நீங்களும் மத்தவங்களும் எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஏத்துக்கோங்க. ஏன்னா அவங்களால மாற முடியாது, மாறவும் மாட்டாங்க, உங்களாலையும் முடியாது. நேரடியாவே சொல்றாரு.
ரொம்ப நேரடியான பேச்சா இருக்கே.
ஆமா, உலகத்தை மாத்த முயற்சி பண்றதுங்கிறது இந்த உலகத்தை உங்க சொந்த கருத்துப்படி வளைக்க பாக்கறது தான். அது நடக்காதுங்கிறாரு.
இதுதான் இந்த உரையாடல்ல ரொம்ப சர்ச்சைக்குரிய பகுதிக்கு நம்மள கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உலகத்துல நடக்கிற அநியாயம், வறுமை, பட்டினி, நோய் இதெல்லாம் பத்தி கேட்டா அவர் ஒரு மாதிரி அலட்சியமா பதில் சொல்றாரு. எல்லாம் எனக்கு சரிதான், everything is okay with me அப்படிங்கிற மாதிரி.
நம்பவே முடியல.
மத்தவங்களுக்கு உதவணும்னு ஒருத்தர் கேட்கும்போது அந்த கேள்வியோட நேர்மையே சந்தேகப்படுறார். சரி, நீங்க என்ன பண்றீங்க மத்தவங்களுக்கு உதவ? ஒண்ணுமே இல்லையேன்னு முகத்துக்கு நேரா கேக்குறார்.
கொடுமையா இருக்கே.
உலகில் நடக்கிற துன்பங்களை பத்தி பேசுறது, கவலைப்படுறது கூட ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்றார். நம்மள உண்மையா இயக்குறது எது தெரியுமா? பயம். பயம்தான் உங்க கடவுள். ஃபியர் is your God நான் டிச்சு சொல்றார்.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நாம இத அவர் சொல்றதா புரிஞ்சுக்கணும். நாமளும் அப்படி இருக்கணும்னு அவர் சொல்ல வரலன்னு நினைக்கிறேன்.
அப்படி எடுத்துக்கலாமா?
இது அவரோட மைய கருத்தோட ஒரு தொடர்ச்சின்னு பார்க்கலாம். அதாவது கருணை, இரக்கம், சமூக மாற்றம்னு நாம சொல்ற பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கூட சிந்தனையோட தயாரிப்பு தான், ஆப்ஸ்ட்ராக்ட் ஐடியாஸ்.
ம்.
அதை விட தனி மனுஷனோட உண்மையான நிலை என்ன, அவனோட கண்டிஷனிங் என்ன, அவனோட சுயநல நோக்கம் என்ன, இந்த யதார்த்தத்துல கவனம் செலுத்தணுங்கிறார். ஏன்னா அந்த இலட்சியங்களே உண்மை அல்ல என்பது அவர் பார்வை.
சரி.
இரக்கம் என்பது புனித வணிகத்தின் தந்திரங்களில் ஒன்று. Compassion is one of the gimmicks of the holy business அவர் சொல்றத கவனிச்சீங்கன்னா அவரோட பார்வை எவ்வளவு தீவிரமா சமரசம் இல்லாம இருக்குன்னு புரியும். அவர் எந்த விதமான போலித்தனத்தையும் ஏத்துக்க தயாரா இல்ல.
ஓகே.
இந்த பார்வைக்கு பிறகு, சரி, இந்த சிந்தனையோட ஆதிக்கம் இல்லாத ஒரு நிலை எப்படி இருக்கும்? அத அவர் இயல்பு நிலை, நேச்சுரல் ஸ்டேட்னு சொல்றாரு.
இயல்பு நிலையா?
ஆமா, இது தியானத்தால அடையறதில்ல, இது இயல்பா இருக்கிறது. இந்த நிலையில உணர்தல், அதாவது பர்செப்ஷன், தொடர்ச்சியா இல்லாம தொடர்பில்லாத ஃப்ரேம்ஸ் மாதிரி இருக்குமா.
Perception is in frames, no continuity.
படக்காட்சிகள் மாதிரி.
ஆமா, அடுத்தடுத்து வர்ற மாதிரி. இதுல நம்ம புலன்கள், கண், காது இதெல்லாம் மனசோட எந்த குறுக்கீடும் மொழிபெயர்ப்பும் இல்லாம சுதந்திரமா வேலை செய்யுமா.
சிந்தனை இல்லாமலா?
ஆமா, அந்த சிந்தனை, அந்த கட்டுப்படுத்துற ஆள், அந்த வர்ணனையாளர் அவர் இல்ல. இல்லன்னா அந்த ஃப்ரேம்களுக்கு நடுவுல இருக்கிற இடைவெளியை நிரப்ப அவசரப்படாம இருக்கு. வாழ்க்கை வந்து கடந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ இல்லாம மொமெண்ட் டு மொமெண்ட் வாடுறது.
இத விளக்க அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு இல்லையா, அந்த மெதுவான இயக்கம் பத்தி.
ஆமா ஆமா, ஸ்லோ மோஷன் மாதிரி.
ஒரு படம் வேகமா ஓடும்போது தனித்தனி ஃப்ரேம் தெரியாது, தொடர்ச்சியா தெரியும். அதே மாதிரிதான் சிந்தனை வேகமா ஓடும்போது அதோட குறுக்கீடு தெரியாது. ஆனா நாம மெதுவா இருந்தா அந்த இடைவெளிய, சிந்தனை உள்ள நுழையிற அந்த தருணத்தை பார்க்க முடியும்னு சொல்றாரு.
வேகமா இல்ல, மெதுவா இருக்கணுமா?
ஆமா, அப்பதான் அதை பார்க்க முடியும். இன்னொன்னு, உடலுக்கு அதோட சொந்த அறிவு இருக்குங்கிறாரு.
The body knows what is good for it. உடலுக்கு அறிவு இருக்கா?
ஆமா, அது பல மில்லியன் வருஷமா தன்னைத்தானே சமநிலையில வச்சுக்கிட்டு தன்னை தக்க வச்சுக்கிட்டே இருக்கு. தியானம் மாதிரியான செயற்கை முயற்சிகள், மனசோட குறுக்கீடுகள் எல்லாம் இந்த இயற்கையான உடல் அறிவை, அதோட தாளத்தை கெடுக்குதுன்னு சொல்றாரு.
சரி, கடைசியா இறப்பு, தொடர்ச்சி இத பத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதுவும் வித்தியாசமானது.
உடல் அழியாததுன்னு சொல்றாரு, ஆன்மா அழியாததுன்னு சொல்லல.
அப்போ என்ன அர்த்தம்?
உடல் செத்தப்புறம் அது அதோட மூலக்கூறுகளா பிரிஞ்சிடுது. அந்த கூறுகள் திரும்பவும் இயற்கையோட சேருது.
உதாரணமா?
இப்போ உடலை எரிச்சா கூட அந்த சாம்பல், அதுல இருக்கிற கார்பன் இதெல்லாம் மண்ணுக்கு போகுது, செடி வளர உதவுது. இப்படி உடல் எங்கிருந்து வந்ததோ அங்கே திரும்பி வாழ்க்கையோட பெரிய சுழற்சியில தொடர்ச்சியில பங்களிக்குது. அதனால இங்க எதுவும் இழக்கப்படுவதில்லை, எதுவும் முடிவுக்கு வர்றதில்லைன்னு சொல்றாரு.
இது வந்து நாம எல்லாரும் ஒரு பெரிய முழுமையோட, ஒரு காஸ்மிக் இயக்கத்தோட ஒரு பகுதிங்கிற ஒரு ஆழமான கருத்தோட பொருந்துது.
ஆனா
ஆனா இதுல முக்கிய வேறுபாடு என்னன்னா, நம்ம பொதுவா நினைக்கிற மாதிரி தனிப்பட்ட சுயம் அல்லது மனம் அல்லது ஆன்மாவுக்கு இங்க இடம் இல்ல. அந்த தனிப்பட்ட தொடர்ச்சி இல்ல. உடல் போனதும் நான்னு ஒன்னும் மிஞ்சாது.
சரி
ஆனா வாழ்க்கையோட அடிப்படை பொருட்களோட தொடர்ச்சி இருக்கு. இது மரணம் பத்தின நம்ம பயங்களை கொஞ்சம் கேள்வி கேட்க வைக்குது.
சரி அப்போ இந்த நீண்ட கொஞ்சம் சவாலான உரையாடலோட மைய கருத்துக்களை தொகுத்து பார்த்தா, சமூகம், நம்ம கடந்த காலம் எல்லாம் நம்மள முழுசா கண்டிஷன் பண்ணிருக்கு.
ம்
நாமங்கிறதே அந்த கண்டிஷனிங் தான். சிந்தனைங்கிறது வெளியிலிருந்து வருது, அது சுயம்ங்கிற மாயையை உருவாக்கி நம்மள சிக்க வைக்குது.
அதனால
அதனால மாற்றம், ஞானம்னு எதை தேடினாலும் அது சிந்தனையை தான் பயன்படுத்துது. அதனால அது பயனற்றது. அந்த வலையை இன்னும் பலப்படுத்தும்.
அப்போ தீர்வு?
தீர்வுன்னு அவர் சொல்லல. ஆனா இருப்பதை, அதாவது சமூகம், நம்ம கட்டுப்பாடுகள், நம்ம இயல்பு, உலகத்தோட நிலை அப்படியே எந்த எதிர்ப்பும் இல்லாம மாத்த முயற்சி பண்ணாம ஏத்துக்கிறது தான் முரண்பாடு இல்லாத ஒரே நிலைன்னு அவர் சொல்ற மாதிரி தெரியுது.
நிச்சயமா. இது வந்து நாம பழகி போன எல்லா ஆன்மீக உளவியல் பாதைகளையும் சுய முன்னேற்ற கருத்துகளையும் மொத்தமா நிராகரிக்கிற ஒரு தீவிரமான நிலைப்பாடு.
புரட்சிகரமானதுன்னு கூட சொல்லலாம்.
ஆமா, நிறைய பேருக்கு இது ஏத்துக்க கஷ்டமா இருக்கலாம், எரிச்சலை கூட கொடுக்கலாம்.
ஆனா அவரோட வாழ்க்கையும் அப்படிதான் இருந்ததா சொல்றாங்க. ரொம்ப எளிமையா, எந்த நிறுவனமோ அமைப்பும் போதனைகளும் இல்லாம, சொத்து சேர்க்காம வாழ்ந்தாரு. கடைசில உடலோட கூறுகள் இயற்கைக்கு திரும்புறத வலியுறுத்தினாரு.
ம்.
அவரோட மரணம் கூட இந்த நிலைப்பாட்டை உறுதி செய்யற மாதிரி தான் அமைஞ்சதா சொல்றாங்க.
சரி, இப்போ உங்களுக்கான இறுதி சிந்தனை. இந்த தத்துவ ஞானி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, உங்களுக்கு எந்த உதவியும் தேவையில்லைன்னு.
ஆமா.
எந்த முயற்சியும் விடுதலை தராதுன்னா அப்போ மிச்சம் என்ன இருக்கு? பயம்தான் நம்ம கடவுள்னா, அந்த பயத்திலிருந்து விடுபட முயற்சி பண்ணாம, எதையும் தேடாம, எதையும் மாத்த முயற்சி பண்ணாம, எதையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணாம வாழ்றதுனா எப்படி இருக்கும்? இது ஒரு பெரிய கேள்வி. சிந்தனைய கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாம அதோட செயல்பாட்டை அது எப்படி நம்மள ஈர்க்குதுன்னு அவரை சொல்ற மாதிரி சும்மா எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கவனிச்சா என்ன நடக்கும்? இதுக்கு பதில் இல்ல, நிறைய கேள்விகள் தான் இருக்கு. இதை நீங்களே ஆராய்ந்து பாருங்க.